இன்றைய தினம் பற்றிய சில விவரங்களை எனக்கு முன்னர் பேசியவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை மாணவர்கள் புரிந்திருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். ரெண்டு நாட்களுக்கு முன்னதாக நாங்கள் எங்களுடைய நாட்டிலே வடக்கு மாகாணத்தினுடைய இளைஞர்களுக்கான ஒரு கொள்கை வரைவொன்றை வரைவதற்காக ஒரு செயலமர்வை நாங்கள் நடத்தியிருந்தோம். அதன்போது இந்த இளைஞர்களுடைய புள்ளி விவரங்கள் சிலவற்றை அங்கே பகிர்ந்து கொண்டார்கள். அதன்படி வடபுலத்திலே எங்களுடைய கல்வி அறிவு லிட்டரசி ரேட் தொன்னூற்றி எட்டு வீதம் இருக்கிறது. அது இலங்கையோடு ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் கூடிய அளவிலே இருக்கிறோம். ஆனால் காப்போத சாதாரண தரத்துக்கு வருகின்ற பொழுதும் உயர் தரத்திலே சித்தி அடைகிறவர்கள் வருகின்ற பொழுதும் அவர்களுடைய பெறுபேறுகள் தேசிய மட்டத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக குறைவாக இருக்கிறது. அதிலும் பார்க்க இன்னும் முக்கியமான விடயம் என்னவெனில், இங்கே பெண்கள் பலர்தான் கூடியிருக்கிறார்கள். பதின்ம வயது கர்ப்பவதிகளுடைய எண்ணிக்கை எங்களுடைய பிரதேசத்திலே மிக அதிகமாக இருக்கிறது. கம்பளையிலும் காலியிலும் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது வடபுலத்திலே குறிப்பாக ஒவ்வொரு ஐந்து மாவட்டங்களிலும் அது கூடியதாக இருக்கிறது. ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னர் மாறி இருந்த அந்த விவரம் இப்பொழுது பதிமூன்று வயதிற்கும் பதினெட்டு பத்தொன்பது வயதுக்கும் இடைப்பட்ட பெண்கள் கர்ப்பவதியாகிறார்கள், குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள் என்ற சோகமான செய்தியை இங்கே நான் இந்த சமாதானத்துக்கான சர்வதேச நாளிலே குறிப்பிட வேண்டியிருக்கிறது. சுபிட்சமும் சமாதானமும் எப்பொழுது வருகிறது? இங்கே சுவாமி அவர்கள் பேசியது போல வரப்புயர நாட்டிலே பொருளாதார வளங்கள் இருக்கின்ற பொழுது சில வேளைகளிலே சுபீட்சமும் சமாதானமும் வர வாய்ப்பிருக்கிறது. ஒருவர் செல்வந்தராக வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர் தனது பக்கத்து வீட்டிலே முன் வீட்டிலே அயலவர்களுக்கு சில வேளைகளிலே உதவிகளை செய்வார்கள். அவ்வாறாக இல்லாமல் இருக்கின்ற பொழுது சமாதானத்தை நிலைத்து வைத்துக் கொள்வது ஒரு கடினமாக இருக்கிறது. வடபுலத்திலே இருக்கிறவர்கள் முயற்சி ஆண்மை உடையவர்கள் என்பதையும் அந்த புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது.